அம்மாக்கள் டான்ஸ் ஆடுங்க. நான் ஸ்டெப் சொல்லி தரவா? ஆ? கையை தூக்கி கொண்டு ஆடுங்க. இதுதான் டான்ஸா? அடிச்சு சாகன்றாதீங்க, சரியா? கடவுளே, பக்கத்துல இருக்கிற முத்துமாரி அம்மாள், இதுல யாருக்கும் போக போறாங்களோ தெரியாதா? சாரி, நீங்க வீட்டை போகலாம். பை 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 காட்டி விடுங்க. பை. சரியான சந்தோஷம் பண்ணின இந்த குழு அடுத்த அடி வேலை.
சரஸ்வதி முன்பள்ளியின் 2024ஆம் ஆண்டுக்கான செயற்பட்டு மகிழ்வோம் நிகழ்வானது தற்போது அருகிலுள்ள முத்துமாரியம்மன் ஆலயத்திலிருந்து விருந்தினர்களை மாலை அணிவித்து பண்பாட்டு இசையுடன் அழைத்து வந்து அந்த அரிய காட்சி இடம்பெற்று நிறைவடைந்துள்ளதோடு தொடர்ந்து சரஸ்வதி முன்பள்ளியின் 2024ஆம் ஆண்டுக்கான செயற்பட்டு மகிழ்வோம் நிகழ்வானது தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த வேளை வந்தோரை வரவேற்கும் பண்பாடு நம் தமிழர் பண்பாடு என்பதற்கிணங்க மூன்று மொழிகளில் வரவேற்புரையை வழங்குவதற்காக அழைத்து நிற்கின்றோம். தமிழ் மொழியில் மாணவன் ஜர்ஷன், ஆங்கிலத்தில் ஜெயசீலன் ஆருஷன், சிங்கள மொழியில் மிகிந்தன் அக்ஷரா.
வந்தாரை வரவேற்கும் தமிழர் பண்பாடு என்ற பொம்மலிக்கேற்ப விழாவிற்கு வருகை தந்த விருந்தினர்கள், நிர்வாகத்தினர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், என்ற மழலைகள் அனைவரையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றேன். நன்றி. සඳහා පවත්වන විවිධ ප්‍රසංගයයි.
தீபமேற்றலினை தொடர்ந்து உறுதிமொழியானது இடம்பெறும். உறுதிமொழியினை வழங்குவதற்காக டிவினன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். மிகிந்தன் அக்ஷரா நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து இன்றைய மழலைகள் மகிழ்வூட்டல் விழாவில் சரஸ்வதி முன்பள்ளி முகாமைத்துவ குழு தலைவர் திரு தி. பன்னீர்செல்வன் ஐயா அவர்களை தலைமை உரையை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
சரஸ்வதி முன்பள்ளி முகாமைத்துவ குழு தலைவர் திரு தி. பன்னீர்செல்வன் ஐயா அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, தொடர்ந்து இன்றைய இந்த சரஸ்வதி முன்பள்ளியின் செயற்பட்டு மகிழ்வோம் நிகழ்வானது ஒரு வித்தியாசமான முறையில் நாங்கள் கொண்டு செல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையில் எல்லாருமே அடுத்து விளையாட்டு தான் அப்படின்னு நினைச்சு கொண்டிருப்பீங்க. ஆனா அதுக்கு முன்ன இந்த பிள்ளைகளால உடற்பயிற்சி வந்து நடைபெற இருக்கு. அதோட நீங்கள் பேரண்ட்ஸ் எல்லாரும் நல்ல ஹெல்த்தியா, நல்ல ஒரு சுறுசுறுப்பா இருந்தீங்கன்னா தான் இந்த பிள்ளைகளும் அந்த சுறுசுறுப்பா இன்னைக்கு விளையாட்டு இதெல்லாம் செய்வாங்க. அதனால இந்த உடற்பயிற்சி நடக்க இருக்கு. அதோடு சேர்ந்து நீங்க பேரண்ட்ஸும் இந்த உடற்பயிற்சியை செஞ்சீங்கன்னா தான் அந்த பிள்ளைகளும் இன்னைக்கு நல்ல ஒரு எனர்ஜியோட இந்த விளையாட்டு செய்வாங்க. ஸோ, இப்ப வந்து உடற்பயிற்சி வந்து நடைபெறும்.
7, 8, 8, 7, 6, 5, 4,
3, 2,
Next.
4+ மாணவர்களுக்கான துவாரத்தால் பால் விழுத்தல் விளையாட்டானது ஆரம்பமாக இருப்பதனால் பெயர் குறிப்பிட்ட மழலைகளை மைதானத்துக்கு அனுப்பி வைக்குமாறு பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
Keerthy miss.
கைகளை தட்டினா தானே அம்மாக்களும் ஓடி ஆடி விளையாடுங்க. டான்ஸ் ஆடிக்கொண்டு போகலாமே. அம்மாக்கள் டான்ஸ் ஆடுங்க. நான் ஸ்டெப் சொல்லி தரவா? ஆ? கையை தூக்கி கொண்டு ஆடுங்க. இதுதான் டான்ஸா?
என் கனவை திருடி பல்லவி வரியாய்.
என்ன அம்மாக்கள், நீங்கள் இப்படி இருந்தா பிள்ளை. யாருக்கு துரதிர்ஷ்டமோ தெரியல. குமுதினி, குமுதினி படகுல ஏறினா அவ்வளவு விரும்பாங்க. அவர் டிரைவர் இல்லையா? ஓடினவர் இடையில விழுந்துட்டார். கடலுக்குள்ள விழுந்துட்டாராமா. குமுதினி பாய். குமுதினியில ஏறின எல்லாருக்கும் பாயா? சரி, சரி, தொடர்ந்து.
நிலவே நிலவே சரிகம பதனி பாடு, என் கனவை திருடி பல்லவி வரியாய் போடு. உன்னை ஒவ்வொரு இரவிலும் தேடுகிறேன், நீ தேய்கின்ற நாளில் வாடுகிறேன்.
இங்க நீரும் வேறுமே.
நீ மௌனத்தில் ஆயிரம் பாட்டு, நான் மயங்குகிறேன்.
என்ன அம்மாக்கள், டான்ஸ் ஆடிக்கொண்டு போங்க.
நீ மாலையில் வருவதும் காலையில் மறைவதும்.
மழலைகளோட சேர்ந்து நீங்களும் மழலைகளா ஒரு நாளாவது இருங்க. இருங்க, இருங்க.
கும்பலா போறீங்களா இல்லையா?
எந்த கப்பல்ல இருந்து போக போறீங்க? மன்னிக்கவும், இந்த வடதாரகை என்ற ஒரு கப்பலுக்கு எரிபொருள் பற்றாக்குறையினால அது வந்து இடைநிறுத்தப்பட்டிருக்கு. சோ சாரி, நீங்க வீட்டை போகலாம். பை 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 காட்டி விடுங்க. பை. சரியான சந்தோஷப்படின இந்த குழு அடுத்த அடி வேலை.
நிலவே நிலவே சரிகம பதனி
எங்க டான்ஸ்? அம்மாக்கள் ஒரு ஸ்டெப் போடுங்க, கையை தூக்குங்க பாப்போம். கை தூக்குறாங்களா கேம்ல இருக்கலாம், இல்லாத ஆக்கள் அப்படியே போக வேண்டியதான். கையை தூக்குங்க, அப்படியே துள்ளி கொண்டு. உங்களோட அதிர்ஷ்டம் தான்.
அவனை தூக்க சொல்ல இல்ல.
சின்ன ஸ்டெப் போட்டா நல்ல. ஆனா அந்த கடவுள் சொல்றாரு, இந்த டான்ஸ் ஆடுறவை மட்டும் கப்பல்ல ஏறினா பயணிப்பீனம் ஷுவராவா? மன்னிக்கவும், எங்களுக்கு ஆசைதான் உங்களை கொண்டு கரையில சேர்க்கணுமெண்டு. ஆனா என்னமோ உங்களுக்கு துரதிர்ஷ்டவசமா யாருக்கு என்ன உதவியா என்ன அடிச்சு சாகன்றாதீங்க, சரியா? கடவுளே, பக்கத்துல இருக்கிற முத்துமாரி அம்மாள், இதுல யாருக்கு போக போறாங்களோ தெரியாதா? மணிப்பல், மன்னிக்கவும், உங்களை எங்களால கரை சேர்க்க முடியாது. தயவு செய்து வந்த வழியால வீட்டுக்கு போங்க. Bye bye. ரெண்டு ஆண் சிங்கங்களும் வந்திருக்காங்க. மூன்று ஆண் சிங்கங்கள் அதிர்ஷ்டவசமா வந்து கொண்டிருக்கிறாங்க. எங்க சுத்தி இருக்கிறாங்க? கைகளை தட்டுங்க நம்ம. கரைக்கு போயில தானே கரைக்கு நடுவுல நின்றாலும் கையை தட்டுங்க, சந்தோஷம். சரி, எல்லா கப்பல்லையும் இருக்கணும் மக்கள். கடைசி அந்த ஒருத்தருக்கு தான் அதிர்ஷ்டமோ தெரியலையா? யாரு இப்ப அந்த மணிப்பல்லவம்? என்ன டிரைவர் இல்லாத கப்பல்ல வேற நிக்கிறீங்க? சாரதி இல்லையப்பா அந்த கப்பல்ல. மன்னிக்கவும், நாலு பேர் மூன்று கப்பல்லையும் நீங்க ஷேர் பண்ணி நிக்கணுமா? சரி, மாட்டப்படுங்க.
நிலவே நிலவே சரிகம பதனி பாடு, என் கனவை திருடி பல்லவி வரியா.
சீரற்ற காலநிலை காரணமாக இந்த ஒரு கப்பல் வந்து போக இயலாதாம். சரியான புயலும் இடியும் உடியுமா கிடக்கா மின்னலுமா. இந்த வடதாரை யாரப்பா? அந்த வடதாரையில நிக்கிறாங்க. ரெண்டு பேரும் அவுட். Bye bye. இந்த பேரண்ட்ஸ் வந்து சாரதி இல்லாத கப்பல்ல ஏறினா என்ன பிரச்சனை அப்பா? எல்லாம் காலநிலை மாற்றம், எவ்வளவு பிரச்சனைகளை எதிர்கொண்டு இந்த பிள்ளைகளை வளர்க்குறீங்க. அதுக்கு தான் இது உதாரணம். விளங்குதா? நீங்க எத்தனை கப்பல்ல ஏறி இறங்கினாலும் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் உங்களோட பிள்ளைகளை நீங்க சரியா வளர்த்தெடுக்கிறீங்க தானே, அதுக்கு தான் இந்த கேம்.
அந்த மூன்றாம் இடம் வந்தார்கள் ரெண்டு பேருமா?
இது வந்து என்னண்டா கொஞ்சம் டீசலா பெட்ரோலா போடுவாங்க. டீசல் கொஞ்சம் தானே கொண்டு வந்து இந்த மணி பெல்லவம் தயவு செய்து நீங்கள்
அப்ப முதலாம் இடம்.
வின்னர் வந்து தெரிவாயிட்டார். அவருக்கு வந்து காலநிலை மற்றது டீசல் எல்லாம் சரியா வந்திருக்குது. அந்த வின்னர் வந்து நிகிலேஷோட அப்பா மயூரன். இதோ பெட்ரோல் சாரி டீசல் இருக்கிற காலநிலையில எல்லாம் எதிர்த்து போராடி கரையை வந்தடைந்தவர் நிகிலேஷனுடைய அப்பா. எங்கே உங்கள் கரகோஷங்கள்? ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பேரண்ட்ஸ் வந்து சின்ன பிள்ளைகளாகவே ஒரு மாறிய தருணமாகத்தான் இது பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அதே சமயம் இந்த நடுவர்களும் ஒரு 10 நிமிஷம் தாங்களும் கொஞ்சம் மழலைகள் கட்டத்துக்கு போன மாதிரியே சிரிச்சு சிரிச்சு சந்தோஷமா இந்த கேமை வந்து கொண்டு போனாங்க. சோ அவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிகள். ஓட்ட போட்டியில வந்து வைஷ்ணவி முதலாம் இடத்தை பெற்றிருக்கிறார். எங்கே உங்கள் கரகோஷங்கள். கூனா வைஷ்ணவி முதலாம் இடம், பழைய மாணவர் ஓட்டம்.